தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வசனங்கள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு யூதர்களை நோக்கி கூறியது: என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தால் என் சான்று செல்லாது. என்னை பற்றி சான்று பகர வேறு ஒருவர் இருக்கிறார். என்னை பற்றி அவர் கூறும் சான்று செல்லும் என எனக்கு தெரியும். யோவானிடம் ஆள் அனுப்பி நீங்கள் கேட்டபோது அவரும் உண்மைக்கு சான்று பகர்ந்தார். மனிதர் தரும் சான்று எனக்கு தேவை என்பதற்காக அல்ல, நீங்கள் மீட்பு பெறுவதற்காகவே இதை சொல்கிறேன். யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு. நீங்கள் சிறிது நேரமே அவரது ஒளியில் களிகூர விரும்பினீர்கள். யோவான் பகர்ந்த சான்றை விட மேலான சான்று எனக்கு உண்டு. நான் செய்து முடிக்குமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்துள்ள செயல்களே அச்சான்று. நான் செய்து வரும் அச்செயல்களே தந்தை என்னை அனுப்பியுள்ளார் என்பதற்கான சான்றாகும். என்னை அனுப்பிய தந்தையும் எனக்கு சான்று பகர்ந்துள்ளார். நீங்கள் ஒருபோதும் அவரது குரலை கேட்டதுமில்லை, அவரது உருவை கண்டதும் இல்லை. அவரது வார்த்தையும் உங்களுக்குள் நிலைத்திருக்கவில்லை. ஏனெனில் அவர் அனுப்பியவரை நீங்கள் நம்பவில்லை. மறைநூல் வழியாக நிலை வாழ்வு கிடைக்கும் என எண்ணி அதனை துருவி துருவி ஆய்ந்து பார்க்கிறீர்களே, அம்மறைநூலும் எனக்கு சான்று பகர்கிறது. வாழ்வு பெறுமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பம் இல்லை. மனிதர் தரும் பெருமை எனக்கு தேவையில்லை. உங்களை எனக்கு தெரியும். உங்களிடம் இறையன்பு இல்லை. நான் என் தந்தையின் பெயரால் வந்துள்ளேன். ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவர் தம் சொந்த பெயரால் வருவாரானால் அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். கடவுள் ஒருவரே. அவர் தரும் பெருமையை நாடாது ஒருவர் மற்றவரிடமிருந்து பெருமை தேடிக் கொள்கிறீர்களே, உங்களால் எப்படி என்னை நம்ப இயலும்? தந்தையின் முன்னிலையில் உங்கள் மேல் குற்றம் சுமத்தப் போகிறவன் நான் என நினைக்காதீர்கள். உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசேயே உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார். நீங்கள் மோசேயை நம்பியிருந்தால் என்னையும் நம்பியிருப்பீர்கள். ஏனெனில் அவர் என்னை பற்றி தான் எழுதினார். அவர் எழுதியவற்றை நீங்கள் நம்பவில்லை என்றால் நான் சொல்பவற்றை எவ்வாறு நம்பப் போகிறீர்கள்? ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் நான்காம் வாரம் ஏப்ரல் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? மிகப்பெரிய ஒரு சொற்பொழிவை நடத்திட்டாரு. கரெக்டுங்களா? ஏன்னா ஏசப்பா தான் கடவுள், கடவுளால் அனுப்பப்பட்டவர், கடவுளே மனிதனாக பிறந்தவர். அவர் நீங்கள் நம்பணும். ஏன்னா மோசே காலத்தே சொல்லிட்டாரு. அதாவது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடியே சொல்லிட்டாரு அப்படின்ட்டு என்ன பண்றாரு ஏசப்பா? தன்னையே நிரூபிக்கிறார்.
தன்னை நம்பாதவங்களுக்கெல்லாம் அவர் என்ன பண்ணுறாரு, நீ நம்பினாலும் நம்பலனாலும் நீ கொடுக்குற சான்றுலாம் உனக்கு தேவையில்லை, இருந்தாலும் புரிஞ்சுக்குவாங்க, நீ வாழ்வு பெறத்துக்கு அப்படின்றத நம்புன்னு சொல்லி நம்ம எல்லாரையுமே ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு பாதைக்கு அழைத்து செல்றாரு. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நிறையா கஷ்டங்கள் நம்மளை தேடி வரும்போது நம்ம கிறிஸ்துவை தான் பின்பற்றிட்டு இருக்கோம், டெய்லி கோயிலுக்கு போகிறோம், எல்லாம் யாருக்கும் கெடுதல் செஞ்சதில்லை, எல்லாமே நல்லது தான் பண்ணுறோம், கடவுளின் காரியத்தில் நல்லா ஈடுபாடாக இருக்கோம். பட் அப்படி இருந்தும் நம்ம கஷ்டப்படும் போது நம்ம என்ன பண்ணுறோம், நம்பிக்கை இழந்து போயிடுறோம். பட் அப்படி நம்பிக்கை இழக்கக்கூடாதுன்னா ஏசப்பா என்ன சொல்கிறாரு, நம்பு நம்பு நம்பு, நான் தான் நான் தான் உன்னை காப்பாற்ற போகிறவன், நான் தான் உனக்கு விண்ணுலக வாழ்க்கைக்கு அழைத்து செல்ல போகிறவன் நான் தான் அப்படின்னு சொல்லி ஏசப்பா என்ன பண்ணுறாரு, நம்ம எல்லாரையுமே அழைக்கிறாரு. அதனால் நம்புங்க. சில பேர் மற்ற மறையுரைகள்லாம் கேட்குறாங்க. இப்போ மற்ற மதத்தவனுக்கு சொல்கிற மறையுரையை கேட்டு அதுதான்டா உண்மையாக இருக்கும், அதுதான்டா உண்மையாக இருக்கும் அப்படி போயிடுறாங்க. கிடையாது, ஓகேங்களா? எல்லாமே புராணங்கள், ஓகேங்களா? அது அவங்களே அப்படி தான் சொல்லுவாங்க, புராண கதைன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நம்மளுது வந்து என்னது, உண்மையாக நடந்து கடவுள் நமக்காக வந்தார், நமக்காக பாடுபட்டார். எந்த ஒரு இதுலேயாவது இருக்கான்னு பாருங்கள், ஓகேங்களா? ஸோ நம்ம கடவுள், நம்ம இயேசு கிறிஸ்துவை நம்ம முழுமையாக நம்புவோம், ஓகேங்களா? அவர் நம்மளை மீட்பார். இதை தவிர நம்முடைய நம்பிக்கைக்கு வந்து எப்பயுமே என்ன பண்ணக்கூடாது, குறையவே கூடாது, எக்காரணத்தை கொண்டு. ஏன்னா பல பல விஷயங்களை நம்ம குறைய வாய்ப்பு இருக்குது, ஆனால் குறையாமல் பார்த்துக்கோங்க, சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியா வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.